ஏன் உன் மொவன் வந்து கட்சியில சேரணும், சேர்ந்ததுமே அவனுக்கு வந்து இளைஞரணி மாநில தலைவர் பதவி கொடுப்ப, உன் மாநில அணி தலைவரானவன் மூணு மாசத்துல எம்எல்ஏ சீட்டு கொடுப்ப, எம்எல்ஏ சீட்டு கொடுத்த மூணு மாசத்துல அவனை அமைச்சராக்குவ, அமைச்சராக்குன நாலு மாசத்துல அவனை துணை முதல்வராக்குவ. உன் புள்ளெல்லாம் வந்ததுமே உச்சாணி கொம்புக்கு போகணும். நேத்து தானே வந்தான் உன் மவன், நேத்து தானே வந்தார் உதயநிதி ஸ்டாலின். அவனுக்கு என்ன இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி? அது மட்டும் இனிக்குதா உனக்கு?
அவங்க பேச்சில் கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லையே, இவ்வளோ கேவலமாக பேசுவீங்க. ஆ ஏன் மீடியா முன்னாடி உட்காந்துவங்க அறிவு என்ன மங்கி போயிருமா என்ன? ஏ அவர் பல லட்சம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழகத்தோட முதலமைச்சர் அவர். அவர் ஏன் ஒரு பிள்ளையும் வாடா போடான்னு ஒருமையில பேசுகிற? ஒருமையில பேசுறது உனக்கு என்ன தைரியம் கொடுத்தது சொல்லு? உன்ன ஒருத்தன் போட வாடான்னு பேச உனக்கு கோவம் வருமா இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு பல லட்சம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தமிழகத்தோட முதலமைச்சர் ஒருமையில பேசுகிற அளவுக்கு உனக்கு என்ன தைரியம் கொடுத்தது? ஏன் என் மீடியா முன்னாடி உட்காந்துட்டா நாலு சோத்துல நடக்குது, வெளியே எங்கேயும் தெரியாது நினைச்சியா? கோடிக்கணக்கான பேர் பார்க்குறான். இன்னைக்கு நீ பண்ணுற இதை அடுத்தவன் பண்ணுவான். என்ன நீங்கள் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுவீங்க. அவங்க ஏதாவது வழக்கு போட்டால் என் மேலே பொய் வழக்கு போட்டாங்க அப்படின்னு அவங்க மேலே திசை திருப்புவீங்க. நாகரிகமாக பேசுங்க, உங்களுடைய கருத்தை தெரிவிங்க, அது உரிமை இருக்கு உங்களுக்கு. ஆனால் நாகரிகமாக பேசுங்க. என்றைக்குமே பண்பாடு நாகரிகத்தை மீறாதீங்க, அது பெரிய தவறு. அவர் வயசுலேயும் மூத்தவர். அவர் போய் ஏன்டா உன் பிள்ளைய இப்படிலாம் பேசலாமா? நான் கூட தான் என்னோட எதிர்ப்புகளை பல வீடியோக்களை தெரிவிச்சிருக்கேன். ஆனால் நாகரிகம் காமெடித்தனமாக தெரிவிச்சிருக்கோம் ஒழிய இந்த மாதிரி கேவலமாக கீழ்த்தனமாக பேசிலாம் தெரிவிக்கல, புரியுதுங்களா? அதனால் யாரும் யாரையும் உரிமையில் பேசக்கூடிய உரிமை யாருக்கும் கிடையாது. இதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி பேசுனீங்கன்னா உங்கள் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டேன். என்ன நான் என்னுடைய கண்டனத்தை பகிரங்கமாக நான் பதிவு பண்ணுறேன்.